Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD Vance Greenland சென்று டென்மார்க்கிற்கு எதிராக நெற்றி முட்ட தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார். இதனால் பெரும் அரசியல் தீப்பிழம்பமும் டென்மார்க்கில் ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மறுபுறம் துருக்கியில் ஆர்ப்பாட்டம் உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கின்றது. 22 வருடமாக ஆட்சி கட்டிலில் இருக்கும் துருக்கி அதிபர் தையிப் எர்டோகனுக்கு எதிராக துருக்கிய மக்கள் திசை திரும்பி இருக்கின்றார்கள். தென்கிழக்காசியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் மியன்மார் நாட்டில் இதுவரை 1644 பேர் மரணமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD Vance நேற்று கிரீன்லாந்திற்கு சென்றதும் அங்கிருக்கும் அமெரிக்க படைத்தளத்தில் ஆற்றிய உரை டென்மார்க்கை நேரடியாக தாக்குவதாக இருக்கின்றது. கிரீன்லாந்து என்கின்ற பிரம்மாண்டமான கண்டம் போன்ற இந்த தீவை டென்மார்க் சரியான முறையில் பாதுகாக்கவில்லை என்றும் கடந்த 40 வருடங்களாக பாதுகாப்பு விவகாரங்களில் பலத்த ஓட்டை இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இப்பொழுது ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் கிரீன்லாந்தில் மிகவும் அக்கறை உள்ள நாடுகளாக இருக்கின்றன. இந்த நிலையில் கிரீன்லாந்தை சரியாக பாதுகாக்க தவறி இருக்கின்றது டென்மார்க் என்பது அவருடைய குற்றச்சாட்டு. சீன கம்யூனிஸ்ட் கட்சி கிரீன்லாந்து நாட்டை பிடிக்குமாக இருந்தால் கிரீன்லாந்து மக்களினுடைய வாழ்க்கையை பரிநாசமாகிவிடும். கிரீன்லாந்திற்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடியது அமெரிக்கா ஒன்று மட்டும்தான். கிரீன்லாந்து நாடு விரைவில் டென்மார்க்கிடமிருந்து சுதந்திரம் பெற வேண்டும். சுதந்திரம் பெற்ற உடன் அமெரிக்காவினுடைய நிர்வாக குடைக்கீழ் அந்த நாடு வர வேண்டும் என்றும் அவர் அங்கு பேசியிருக்கின்றார். இவ்வாறு பேசிய பொழுது கிரீன்லாந்து மக்கள் யாரும் அங்கு இருக்கவில்லை, அமெரிக்காவினுடைய படைத்துறை பணியாளர்களே இருந்தார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. கிரீன்லாந்து நாட்டை தனியே டென்மார்க் மட்டும் பாதுகாக்கவில்லை. சோவியத் ரஷ்யாவுடன் இருந்த பனிப்போர் காலம் முதற்கொண்டு நேட்டோவும் டென்மார்க்கும் இணைந்தே அதை பாதுகாத்து வருகின்றன. நேட்டோவில் முன்னணி நாடாக அமெரிக்கா இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய படைத்தளம் கிரீன்லாந்தில் இருக்கின்றது. இதைவிட சிறப்பாக வேறென்ன பாதுகாப்பு கிரீன்லாந்திற்கு வேண்டும் என்று டென்மார்க் தரப்பில் இருந்து பலர் கேள்வியை எழுப்பியிருக்கின்றார்கள். மேலும் கிரீன்லாந்தை காலனித்துவ நாடாக வைத்திருக்கின்ற டென்மார்க் கிரீன்லாந்தில் இருக்கும் மக்களுக்காக சரியான முதலீடுகளை செய்யவில்லை. இரண்டாவது, உள்ளக கட்டுமானங்களுக்கு சரியான முதலீடுகள் நடைபெறவில்லை. மூன்றாவது, படைத்துறை கண்காணிப்பு சரியான முறையில் கட்டமைப்பு பெறவில்லை. இந்த மூன்று விடயங்களையும் தாங்கள் மாற்றியமைப்போம் என்றும் கிரீன்லாந்தினுடைய பாதுகாப்பு மட்டும் அல்ல, அந்த தீவு கண்டத்தில் மிகப்பெரிய முதலீடுகளை தாங்கள் செய்ய இருப்பதாகவும் JD Vance குறிப்பிட்டார். கிரீன்லாந்து என்கின்ற பிரமாண்டமான அந்த தீவில் இப்போது இருக்கின்ற மக்கள் வெறும் 56,000 பேர் மட்டுமே. இந்த சிறிய எண்ணிக்கையை வைத்து பெரிய முன்னேற்றங்களை எப்படி செய்வதென்ற கேள்வியும் இருக்கின்றது. எதிர்காலத்தில் உல்லாச பயணிகள் வருவதற்கும் இங்கு மக்களை கொண்டு சென்று குடியேற்றுவதற்கும் முடியுமா என்பது கேள்விக்குறி. கடுமையான குளிர் பிரதேசமாக இது இருப்பது சாதாரணமாக மக்கள் வாழ்வது மிகவும் கடினமான இடம் இதுவாகும். இப்பகுதியை பாதுகாப்பாக வைத்திருப்பதில் டென்மார்க் தோல்வியடைந்து விட்டது என்றும், கடந்த 30-40 வருடங்களாக பாதுகாப்பு போதியது அல்ல என்றும், சீனா ரஷ்யாவிடமிருந்து பாதுகாக்க சரியான ஏற்பாடுகள் இல்லை என்றும், டென்மார்க் இந்த நாட்டை பாதுகாப்பதில் தன்னந்தனியனாக நிற்கின்றது என்றும் கூறுகின்றார். டென்மார்க் என்கின்ற சிறிய நாட்டை விட அமெரிக்காவினால் இதற்கு மிகப்பெரிய பாதுகாப்பை வழங்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அதேவேளை கிரீன்லாந்து சுதந்திரத்தை தாங்கள் மதிக்கின்றோம் என்றும் அவர் கூறுகின்றார். கிரீன்லாந்தை இன்று இருப்பதை விட மேலும் சிறப்பாக பாதுகாப்பதே தமது கொள்கை என்று கூறுகின்றார். வடதுருவத்தில் பல நாடுகள் அக்கறை காட்டி வருகின்ற இந்த காலகட்டத்தில் கிரீன்லாந்து ஒரு வரலாற்று புகழ்மிக்க நாடாக மாற இருக்கின்ற சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய இந்த தலையீடு இருப்பதாக அவருடைய கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. எப்பொழுதுமே நாங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். நமது தலையை தீக்கோழி நிலத்திற்குள் புதைத்துக் கொண்டு இருப்பது போல கிரீன்லாந்து பனிக்கட்டிகளுக்குள் புதைத்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்றும் கேலி செய்திருக்கின்றார். நாங்கள் இந்த இடத்தை கைவிட முடியாது. இது எதிரிகளால் கைப்பற்றப்படக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. இது நமது விருப்பம் மட்டுமல்ல, அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பினுடைய விருப்பம். அதை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். ஆனால் டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லார்ஸ் லுக்கா ராஸ்முசன் கூறுகின்ற பொழுது, நாங்கள் இந்த குரலை ஏற்கவில்லை என்றும் இதை ஒரு குரலாக மதிக்கவில்லை என்றும் நிராகரித்திருக்கின்றார். ஜே.டி. வான்ஸ் குற்றச்சாட்டுக்களை கூறுகின்றவர் முதலில் கண்ணாடியில் சென்று தன்னை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய பணம் மீத பிடித்தல் அதிகரித்துக் கொண்டு வருகின்றது. USAID என்று குறிப்பிடப்படுகின்ற உலகத்தின் மிகப்பெரிய உதவிகள் நிறுத்தப்படுவதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. கடந்த தை மாதம் அறிவித்த பொழுது 90 தினங்களில் இது நிறுத்தப்படும் என்று கூறியது. இப்பொழுது உலகம் முழுவதும் மூடுவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. 2023ஆம் ஆண்டு உலக வங்கியால் ஏழை நாடுகள் என்று 77 நாடுகள் வரையறை செய்யப்பட்டன. அதில் 70 நாடுகளுக்கு USAID என்கின்ற இந்த உதவி பொருட்கள் சென்று கொண்டிருந்தன. இப்பொழுது மியன்மாரிலும் தாய்லாந்திலும் ஏற்பட்டிருக்கின்ற நிலநடுக்கம் போன்ற பாரிய சேதங்கள் வருகின்ற பொழுது USAID முன்னணியில் உதவி செய்து வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய வருடாந்த உதவி 72 பில்லியன் டாலர்களாக இருந்தது. இந்த பணத்தை இப்பொழுது அமெரிக்கா மீதம் பிடிக்க முடிவு செய்துவிட்டது. இந்த நிலையில் கிரீன்லாந்தை தனக்கு உரிமையாக்குவதற்கு அமெரிக்காவிற்கு எந்த அதிகாரமும் கிடையாது. என்ன அடிப்படையில் அமெரிக்கா இதற்கு வருகின்றது என்று டென்மார்க்கினுடைய தலைநகரில் இன்று 3300 பேர் ஆர்ப்பாட்டங்களை நடத்தினார்கள். ஐரோப்பிய ஒன்றியமும் நேட்டோவும் ஒன்றுபட்டு நின்று இந்த ஆக்கிரமிப்பை தடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது கிரீன்லாந்தில் அமைந்திருக்கும் புதிய ஆட்சி உலக நாடுகள் முதலீடு செய்யலாம், அதற்காக கிரீன்லாந்தையே தூக்கி கொண்டு சென்றுவிட முடியாது என்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றன. இதற்கிடையில் தென்கிழக்காசியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் மியன்மாரில் இதுவரை 1644 பேர் மரணமடைந்திருப்பதாகவும் 2376 பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னர் சுனாமி ஏற்பட்டது போன்ற 7.7 ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. தாய்லாந்திலும் பாரிய கட்டிடம் ஒன்று இடிந்து சரிந்து விழுந்து கிடக்கின்றது. 7 பேர் வரை மரணமடைந்திருக்கின்றார்கள் என்று இதுவரையான தகவல்கள் கூறுகின்றது. பொதுவாக நிலநடுக்கம் என்பது மரண எண்ணிக்கை ஆரம்பத்தில் மிக மெதுவாகவும் பின்னர் மிக அதிகமாகவும் உயர்வடைவது வழமை. இந்தியா உட்பட உலகின் பல நாடுகள் மியன்மாருக்கான உதவிகளை அனுப்பி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் துருக்கிய அதிபர் இஸ்தான்புல் மேயரை கைது செய்து சிறையில் போட்ட விவகாரத்தினால் கடுமையான ஆர்ப்பாட்டங்கள் துருக்கியில் உச்சகட்டம் அடைந்திருக்கின்றது. துருக்கிய அதிபரை கேலி செய்த விவகாரத்தில் சுவீடன் நிருபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் போடப்பட்டிருக்கின்றார். 22 வருடங்களாக அரசு கட்டிலில் இருக்கும் துருக்கிய அதிபர் ஒரு பேராசை பிடித்த சர்வாதிகாரி என்கின்ற எண்ணம் துருக்கிய மக்களிடையே அதிகரித்து வருவதாக கூறப்படுகின்றது. துருக்கிய அதிபர் எர்டோகன் ஜனநாயகத்தை புரிய வேண்டும். ஜனநாயகம் என்பது ஒரு ரயில்வே தண்டவாளத்தில் ஓடுகின்ற ரயில் போன்றது. தங்களுடைய இலக்கு தாங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்ததும் தங்களுடைய இலக்கு முடிந்ததும் இறங்கிவிட வேண்டும். துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகன் 2013ஆம் ஆண்டு 4 பில்லியன் குரோனர்கள் செலவில் 1000 அறைகளை கொண்ட மாளிகையை கட்டியதும் துருக்கியினுடைய நவீன சுல்தான் என்று கேலி செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது அதிகார கட்டளை விட்டு விலக முடியாத சூழ்நிலையில் சுகயீனமடைந்த துருக்கிய அதிபரனுடைய நிலை இருக்கின்றது. துருக்கிய அதிபர் தோற்று விடுவாராக இருந்தால் அவருடைய குடும்ப ஆதிக்கம் சரிந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை 1900 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். துருக்கிய அதிபரும் முன்னர் இஸ்தான்புல் மேயராகவே இருந்தவர். கடும்போக்குவாத கொள்கையின் காரணமாக அவர் அதிகாரத்தை படிப்படியாக அதிகரித்து துருக்கியின் பிரதமராக இருந்து பின்னர் துருக்கிய அதிபர் பதவியினுடைய அதிகாரத்தை கூட்டி இப்பொழுது அதிகார கட்டிலில் இருக்கின்றார். இவருடன் எதிராக இருந்த அமெரிக்காவிற்கு புலம்பெயர்ந்த பட்டுல்லா கூலனும் இறந்துவிட்ட நிலையில் துருக்கிய அதிபரனுடைய கரங்கள் ஓங்கி இருந்தது. இப்பொழுது அதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.